Tamil Bigg Boss season 9 வந்து ஆரம்பத்திலிருந்தே இப்போ வரைக்குமே எல்லாருமே பயங்கரமான ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் சொல்லணும்னா தயவு செஞ்சு இதை தடை செய்யுங்களேன் அப்படின்ற மாதிரிலாம் எல்லாம் சொல்லிட்டு தான் இருக்காங்க. வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ஸ்லாம் வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் நிலை மாறும்னு பார்த்தா அவங்க இன்னமும் அதிகமாக வந்து ஒரு சில விஷயங்களை செய்ய செய்ய ரசிகர்களுக்கு வெறுப்பை தான் உண்டாக்குது. இப்போது வந்து ரீசெண்டாக எல்லாருமே எதை ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம பிரஜன் அண்ட் கெமி இவங்க ரெண்டு பேரும் ஒவ்வொரு காரில் ஏறி போகணும். யார் எவிக்ஷனோ அவங்க வந்துட்டு அப்படியே போயிடுவாங்க, யார் எவிக்ட் ஆகலையோ அவங்க வந்து உள்ளே வருவாங்க. இதற்கு வந்து சாண்ட்ரா ரொம்பவே அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் நிறைய பேர் வந்துட்டு என்னம்மா சாண்ட்ரா இப்படி ரியாக்ஷன் கொடுக்குற அப்படின்ற மாதிரியும், திரும்ப பிரஜன் அவர்கள் உள்ளே வந்தோடனே பிரஜனை வந்து கட்டி அணைச்சி அழுதது இல்லாமல் மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க. உடனே பிரஜன் வந்து இவ அழுதாலே வந்து மயக்கம் போட்டுருவா அப்படின்னு சொல்லி டக்குன்னு இது பண்ணுறது, பிக் பாஸ் வந்து உடனே டாக்டர் அரேஞ்ச் பண்ணுறதுன்னு எல்லாமே வந்து நடந்துச்சா. இது என்ன பிக் பாஸா இல்லை வந்து ட்ராமா ஹவுஸா, ஏன் இந்த மாதிரிலாம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? இது வந்து நார்மல் தானே, ஏன் புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் உள்ளே வரக்குள்ளே வந்துட்டு ஒருத்தவங்க எவிக்ட் ஆவாங்க, முன்னாடியே எவிக்ட் ஆவாங்க அப்படி இப்படின்னு எல்லாம் தெரிஞ்சு தானே வந்திருப்பாங்க, எதற்காக இவ்வளவு ட்ராமா, எதற்காக இவ்வளவு இது அப்படின்ற மாதிரி ஒரு சில பேரும், இன்னும் ஒரு சில பேர் வந்துட்டு இதெல்லாம் வந்துட்டு ஒரு எமோஷன் தானே, ஏன் இதை போய் ட்ரோல் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரியும் நிறைய பேர் நிறைய விதமான விமர்சனங்களை வந்து சோஷியல் மீடியாவில் முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.